சக்தியை நான் சந்தித்த தருணத்திலிருந்து இந்த நொடி வரைக்கும் அவளோட ஒரு சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், இது ரெண்டும் வந்து அவள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் மாறலை. ரெண்டு பேருமே நல்ல பணக்கார வீட்டிலேருந்து வந்தவங்க, வசதி படைத்த குடும்பத்திலேருந்து. ஏன்னா அந்த பசிங்கிற விடயம் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பசியை எப்பொழுதும் பழக்கப்பட்டவர்களோட பசி, பசியை பற்றிய அறியாதவர்களோட பசி. இப்போ எனக்கு பசி பற்றிய தெரியாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவ ஓர் இரவுல வந்து பசிங்கிறத சந்திக்கக்கூடிய சூழலில், அது பசியாக இருக்கட்டும் அல்லது தேவைகளாக இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் இந்த உலகத்தை நம்ம தான் எதிர்கொள்ளணும்னு ஒரு இருளில் தள்ளி விடப்பட்டிருக்கோம். அந்த தேவைகளுக்கும் உதவிக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. இந்த உதவியுமே இரண்டு வித்தியாசங்கள்ல இருக்குது. நமக்கு தேவைங்கிறது கோட பெயர் உதவி. அந்த உதவின்னு செய்யக்கூடியவங்களோட பார்வையில் அது உதவியா பண்ண மாட்டான் இருக்கு. இனிமே உதவின்னா இரு பொருள் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உதவி செய்பவர்களிடமிருந்து கிடைக்கும் அந்த உதவியின் பலனுக்கு இருவேறு பொருள் உண்டு.
ஓகே.
அந்த நீட்டிய உதவும் கரங்களில் வந்து ரொம்ப கரை படிந்திருந்தது.
கரை.
அவளை பார்ப்பேன். அவள் வந்து கண்ணிலே சொல்லுவா, எனக்கு வேணாம் உனக்கு வேணா வாங்கிக்கன்னா. அது ரொம்ப அவமானகரமான ஒரு வார்த்தை. அப்போ நான் என்ன சொல்லுவேன், வயிறு நிறைய பசி இருக்கும், மனம் நிறைய தேவை இருக்கும். நான் அப்படியே பார்த்துட்டு வேணாம் போ. அதுக்கு ரொம்ப பெரிய பலம் வேணும். அதுதான் சக்தி.